அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, இந்த குன்னென்றால் ஆகிவிடுங்கிற துவா வந்தால் இன்றைக்கி கடைசி பாகம். அது இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கேட்டு அதன்படி துவா செய்யுங்க. இப்போ ரப்பி இன்னி அலா ஜிக்கிரிக்க வ சுக்குரிக்க வ ஹுசுனி இபாதத்திக்க. ரப்பி ஆ இன்னி அலா ஜிக்கிரிக்க வ சுக்குரிக்க வ ஹுசுனி இபாதத்திக்கன்னு ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தேன், எல்லாரும் சொல்லுங்கன்னு. அதை சொன்னால் நமக்கு சோம்பேறி வரல. என்ன சோம்பேறி? இப்போ நாலரை காற்று பரல தொழுதுட்டு ஓடுறவங்களும் இருக்காங்க, நஃபில் சுன்னத் தொழுகிறவங்களும் இருக்காங்க. இது வந்து ரொம்ப காலமாக நான் தொழு சொல்கிறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் சோம்பேறி இல்லாமல் என்ன செய்கிறேன், சுன்னத்து நபிலாம் தொழுதுட்டு வரேன். அதனால் உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்க சொல்லிக்கிறங்க. ரப்பி ஆ இன்னி அலா ஜிக்கிரிக்க வ சுக்குரிக்க வ ஹுசுனி இபாதத்திக்க. அப்புறம் ஆயத்துல் குர்சியை ஓதி தொழுதுட்டு ஓதாமல் விடாதீங்க. அதில் ரொம்ப நன்மை எல்லாம் வச்சுருக்கான். என்ன நன்மை வச்சுருக்கான்? அதை ஓதுனா சொர்க்கத்தே தாரானா, நரகமே இல்லாமல் இல்லாமல் தொழுகு யார் ஒவ்வொருத்தர் தொழுது பரலான தொழுது தொழுதுட்டு ஆயத்துல் குர்சி ஓதுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறானா, சொர்க்கத்தே தாரங்கிறான் அல்ல. அதனால் நான் நான் ஷார்ட்டில் பேசுகிறேன். ஆயத்துல் குர்சி தெரியாதவங்களுக்கு நான் தமிழில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை கேட்டு அதை நீங்களும் தெரியாதவங்க அதை தமிழில் சொல்லுங்கள், அல்லாஹ் ஏந்துக்குவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ரலீத்து பில்லாஹி ரப்பவ் வபில் இஸ்லாம் தீனவ் வபி முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா. மறுபடியும் சொல்கிறேன், ரலீத்து பில்லாஹி ரப்பவ் வபில் இஸ்லாம் தீனவ் வபி முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா. இதை ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லி வந்தோம்னா என்ன நடக்குது? நாளைக்கு ச ரசுல்லாவுடைய சஃபாத்து கிடைக்கும். இது ரசுல்லாவுக்கு உள்ளது. அதனால் அதையும் சொல்ல மறக்காதீங்க, நான் சொல்லிட்டு வரேன். ம் அப்புறம் சுபு தொழுத பிறகும் மகரி தொழுத பிறகும் அல்லாம அஜினி மினன்னார், அதை சொல்ல மறக்காதீங்க. சுபுலையும் மகரிலையும் அல்லாம அஜிர்னி மினன்னார் அப்படின்னா என்ன? நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றலான்னு அர்த்தம். அதனால் ஏழு தடவை சொல்லணும். அப்புறம் நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றலாம் காப்பாற்றலான்னு மூணு தடவை சொல்லணும். அப்புறம் சொர்க்கத்தையும் எங்களுக்கு நசிபாக்கி வேலான்னு மூணு தடவை கேட்கணும். அந்த நரகமும் சொர்க்கமும் சொல்லுவான், மூணு தடவை இவன் கேட்குறான், இவனுக்கு நரகத்திலிருந்து விடுதலை கொடு, இவன் சொர்க்கத்தை மூணு தடவை கேட்குறான், இவனுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு என்ன கேட்குமா? சொர்க்கமும் நரகமும் நமக்காண்டி கேட்குமா? ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுக்காண்டி கேட்க மறந்துடாதீங்க. இன்ஷால்லா நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், உங்களுக்காண்டி நான் கேட்க முடியாது, எனக்காண்டி நான் கேட்குறேன். அப்புறம் எங்கள் துவாவை யார் துவாக்கத்தை கொண்டு கபுல் செய்யலா அப்படின்னு மூணு தடவை கேளுங்க. கடைசியில் முதலையும் சலா சொல்லுங்கள், அப்புறம் முடி முடிவுலையும் சலா சொல்லுங்கள். அப்புறம் ம் அப்புறம் அந்த இந்த அது வந்து நேற்று சொல்லிட்டு போனதுனால சொல்லிட்டேன், சரி அது வேணாம் இன்ஷால்லா. ஆ அல்லாஹ் அல்லாஹ் மேல் யார் தக்குவா வைக்கிறோமோ அவங்க என்ன செய்வாங்க, ஒருபோதும் வீண் போக மாட்டார். தக்குவானா என்ன, அவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது. அல்லாஹ் உன் மேலே தக்குவா வைக்கிறேன், உன் மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறோம்னா என்ன செய்வானா, அல்லாஹ் வந்து ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டான். நம்மளுடைய காரியங்களை இம்மைக்கும் மறுமைக்கும் அவனே போதுமானவன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் வந்து அல்லாஹ் சுபஹா சுபஹானத்தாலா நமக்கு போதுமானவன், அவன் என் ரப்பாக இருக்கிறான், அவனே போதுமானவன் என்னுடைய எல்லா இம்மை மறுமை காரியங்களுக்கும் என்று நம்பிக்கை உறுதியாக வைக்கணும். என்ன செய்யணும், நம்பிக்கை அவன் மேலே வச்சோம்னா அவன் என்ன செய்கிறான், நம்மளை காப்பாற்றுறான் எல்லா விஷயத்திலும். அப்புறம் ரப்பி இன்னி லிமா அன் சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். மறுபடியும் சொல்கிறேன், ரப்பி இன்னி லிமா அன் சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னா வானத்திலிருந்து இறங்குற எல்லா ரஹமத்து பரக்கத்திலைக்கும் நாங்கள் அதிக தேவையுடையராக இருக்கிற ரஹ்மானேன்னு அர்த்தம். அதனால் ஒவ்வொரு தொழுகையிலும் துவாவில் கேளுங்க, ரப்பி இன்னி லிமா அன் சல்த இளைய மீன் ஹைரின் ஃபக்கீர். இவ்வளோ தடவை தான் சொல்ல முடியும், நீங்கள் போட்டு போட்டு கேட்டு சொல்லுங்கள். ஏன்னா அது வானத்திலிருந்து இறங்குற எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தையும் நாங்கள் வந்து அதிக தேவை இருக்கிற ரஹ்மானே எங்களுக்கு கிருபை செய்யணும்னு கேட்கணும். அப்புறம் அப்போ முதல் வந்து ரப்பி இன்னி சொல்லணும். ரெண்டாவது தடவை ரப்பி அன்னி மச்சனிய லுர்ரு வ அந்த யா அர்ஹமுர் ராகிமீன். நல்லா கவனிங்க, ரப்பி அன்னி மச்சனிய லுர்ரு வ அந்த யா அர்ஹமுர் ராகிமீன் அப்படின்னா நீ வந்து யூனுஸ் நபிக்கு உதவி செஞ்ச மாதிரி எங்களுக்கும் உதவி செய்யலாம், எங்களுடைய எல்லா வியாதியும் நீக்கி கூடாதான்னு கேட்குறதுனால அர்த்தம். அப்போ தான் அப்புறம் என் பாவத்தை விட உன் மன்னிப்பு மேலானது என்ன கேட்கணும், என் பாவத்தை விட மன்னிப்பு மேலானது மூணு தடவை சொல்லணும். அப்புறம் என் ஏழ்மை விட உன் கொடைத்தன்மை விசாலமானது சொல்லணும். என் ஏழ்மை விட உன் கொடைத்தன்மை விசாலமானது. ஏழ்மைன்னு என்ன, நம்மளுடைய இல்ல இயலாமை, நம்ம ஏழை, அதனால. அப்புறம் என் அமலை விடவும் உன் ரஹமத்து மேலானது. என் அமலை விடவும் உன் ரஹமத்து மே நான் அமல்னா என்ன, நம்ம வணக்கம் செய்கிறோம், நம்ம நினைப்போம் நிறைய நிறையா தொழுகிறோம், நம்ம நிறையா திக்கர் செய்கிறோம், நம்ம நிறையா குரான் ஓதுறோம். அப்படி இல்லை, நம்மளுடைய வணக்கத்தை விட என்ன செய்யணும், நம்மளுடைய அமலை விடவும் ரஹமத்து, அவனோட ரஹமத்து பெருச பெருசானதுன்னு அதை நம்ம அவன்கிட்ட கேட்குறோம். அப்புறம் லிபாசு தக்வா என்ற எங்கள் பாவங்களை மறைக்கும் தக்வா என்ற ஆடையை தருவாயாக. எனது லிபாசுத்து லிபாசு தக்வா என்ற எங்கள் பாவங்களை மறைக்கும் தௌவா என்ற ஆடையை தருவாயாகன்னு துவால சேர்த்துக்கிறங்க. இதெல்லாம் துவா தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஆ ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல்னா யாரும் கேட்டாங்களா, மூசா நபி கேட்டால் துவாவான். அதனால நீங்கள் அதை கேளுங்க. கருணையாளனே, எங்களை உன் அருட்கொடை கொடைகளை பெருவ பெருக பெரும் பாக்கியத்தில் நிர நிராசையாக்கி விடாது. நம்ம நம்ம என்ன கேட்கணும், நல்லா கருணையாளனே உன் அருள் கொடைகளை பெருக பெரும் பாக்கியத்தை பெரும் பாக்கியத்தில் நிராசை ஆக்கி விடாதேன்னு நம்ம கேட்கணுமா. சரி, அப்புறம் எங்களுடைய வேண்டுதலை நிராகரித்து விடாதே அல்லான்னு கேட்கணும். அப்புறம் காருண்ய நபி உன்னிடம் கேட்ட அனைத்து நலன்களையும், நலன் நலன்னா என்ன, எல்லா ரகமத்தும் அனைத்து நலன்களையும் நாங்களும் கேட்குறோம், எங்களுக்கு கூட அல்ல அப்படின்னு. அப்புறம் நான் காருண்ய நபி கேட்ட எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பு நாங்களும் கேட்கிறோம், எங்களுக்கு கூட அல்லான்னு. அப்புறம் அருள் புரிவாயாக ஆமீன்னு கேட்கணும். முஸ்லீமாக இருக்கும் நிலையிலும் முற்றிலும் உன்னை வழிபட்ட வழிபட்டவனாக இருக்கும் நிலையிலும் எங்களுடைய ரூகை கைப்பற்றுவாயாக ஆமீன்னு கேட்கணும். விளங்கிக்கிறங்க, மறுபடி போட்டு கேளுங்க. நல்லோர் கூட்டத்திலும் எங்களை சேர்த்து விடுவாயாக ஆமீன்னு கேட்கணும். அப்புறம் குன் என்றால் என்னன்னு ஒரு அம்மா கேட்டாங்க. அது என்னன்னு அவங்களுக்கு தெரியல. குன் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை உண்டாக்கணும்னு நினைக்கிறானோ படைக்கணும்னு நினைக்கிறானோ ஒரே ஒரு வார்த்தை குன்னுன்னு சொன்னால் அது ஆயிருமா. அதனால அல்லாஹ் என்ன சொல்கிறான், நமக்கு என்ன சொல்கிறான், நம்மளுடைய இம்மை மறுமைகளுடைய எல்லா விருப்பங்களை நோக்கி குன்னென்று ஆகிவிடு என்று சொல்லு சொல்வாயாக, குன்னென்று ஆகிவிடு என்று சொல்வாயாகன்னு நம்ம அவனை கேட்குறோம். அப்புறம் அவனுடைய நேசத்தையும் யாரெல்லாம் அவன் நேசித்தானோ அந்த நேசத்தை அடையும் பாக்கியத்துக்கு என்ன செய்யணுமா, செயல்பாடு, அதை அடையக்கூடிய செயல்பாட்டுக்கு எங்களுக்கு வழிகாட்டல்லா, எங்களுக்கு வழிகாட்டல்லான்னு கேட்கணும். அப்புறம் யாரெல்லாம் சுபு தொழுக ஒழுங்காக தொழுகிறவங்க வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தொ எழுந்திரிச்சிங்கன்னா என்ன செய்யலாம், அந்த ஹஜ்ஜத் தொழுகையை தொழுது தொழுகிற பழக்கத்தை உண்டாக்கிடலாம். அதில் வந்து அவ்வளோ ராமத்தும் விரக்கத்தும் அல்லாஹ் வச்சுருக்கான். ரசூலா வந்து நமக்கு வந்து அது கஷ்டமான கஷ்டமாக இல்லைன்னு இருந்தால் என்ன செய்யணும், அல்லாஹ் சொல் ரசூலா சொல்கிறாங்க, அதையும் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருப்பான். ஆனால் தூக்கத்தில் இந்த தொழுக மாட்டோங்கிறக்காண்டி என்ன செஞ்சுட்டான் அல்லாஹ், அதை வந்து ரொம்ப ராமத்தையும் விரக்கத்தையும் தொழுகிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வச்சுட்டான். அதனால் முடிஞ்சவங்க ஒரு அரை மணி நேரம் முன்னே எந்திரிச்சிங்கன்னா அதை தொழுதுக்குங்க. ஆனால் அதை தொழுகும் போது என்ன செய்யுங்க, துபு தூங்க அதை தொழுதுட்டு துபு தொழுகாமல் தூங்கிடாதீங்க. நான் தான் கூனி நடக்க முடியாது, ஆனாலும் என்ன செய்யறேன் அல்லாஹ்க்காண்டி நான் ரெண்டு இருபதுக்கு எந்திரிச்சா ஆறரை வரைக்கும் முழிச்சிருந்து உட்காந்தே நான் வணங்குறேன். நீங்கள் என்ன செய்யலாம், ஏதாவது வேலை இருந்தால் அதை இதை பார்த்துக்கிட்டு நடந்துக்கிட்டு ஏதாவது திக்கிர் சொல்லிக்கிட்டு நேரம் கடத்தி என்ன செய்யணும், சுபுகை தொழுதுட்டு தூங்குங்க. அதனால தஹஜ்ஜத் தொழுகிறேன்னு சுபுகை தொழுகாமல் தூங்கிடாதீங்க. அப்புறம் எல்லா பாக்கியம் தெரியலன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் இரநூறு குல்வல்லாகு தொழுகை சலாத்து இரநூறு குல்வல்லாகு வந்து ஓதி யார் யார் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் சொல்லி கேட்காம இருக்காங்க, குடிக்கிறாங்க, சூதாடுறாங்க, இப்படி பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமா, இரநூறு சுபுகளையும் மகரிலையும் இரநூறு தடவை குல்வல்லா சூரா ஓதி உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஹஜரத் பாபா உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவருடைய ரூவுக்கு நான் ஹதியா செய்கிறேன்ல, என் புள்ளுடைய கராமான பழக்க வழக்கத்தை நீக்கி கூடாதுலான்னு அல்லாட்ட நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் இவ்வளவு துவாவையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன செய்யணும், துவா செய்யுங்க. அப்புறம் பாலஸ்தீன் மன மக்களுக்கும் காஜா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யாமல் மறந்துடாதீங்க. இனி என்ன அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு என்னமே முதல்லாம் யாரோ ஒருத்தர் அனுப்புவாங்க, இப்போ அவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் அல்லாட்ட கேட்குறேன், யாருமே தெரியப்படுத்தலை. ஆனால் துவா செய்து நம்ம கடமை, நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன்.
வேறு என்ன சொல்லணும்? சரி, நான் எல்லா துவாவிலையும் உங்களை வச்சுருக்கேன். அப்புறம் அதனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, இதை ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ மக்கள் இந்த பெரிய செல்லு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு மனசில் கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக ரொம்ப வேதனைப்படுறேன். ஏன்னா இவ்வளோ ரூபா போட்டு யாரும் வாங்கி கொடுக்குறவங்களும் இல்லை. எத்தனையோ மக்கள் இல்லாதவங்க ஏழை எளிய தான் இருக்காங்க. இது எப்படியோ எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கான். அந்த பாக்கியத்தை வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். அதோடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அவங்க கேட்குறாங்களா கேட்கலீங்க சொல்லுங்கள். அப்புறம் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள லாயிலா இல்லல்லான்னு எந்த நேரம் சொல்லுங்கள். அவங்க ரூஹு பிரியும் போது கலிமாவோட பிரியட்டும். நம்மளும் லாயிலா இல்லல்லா சொல்லுங்கள். அப்புறம் என்ன செய்யணும்? அது அதுக்கு மேலே அல்லாஹ் நமக்கு எல்லா ஹிதாயத்தையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் கொடுக்கட்டும். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ரஹமத்தையும் பரக்கத்தையும் நற்க குணத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்து பாவ மன்னிப்பும் கொடுக்கட்டும். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.